Sainath builders, Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat, மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தில் டில்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடி ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். வருகிற தீபாவளியை இரட்டை உற்சாகத்துடன் மக்கள் கொண்டாட அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. 8 ஆண்டுகளில் GST வரி விதிப்பில் பல மாற்றங்கள், சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மக்கள் நலன் கருதி வரி விதிப்பில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் பற்றி மத்திய அரசு பல கட்ட ஆலோசனை நடத்தியது. இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளிடமும் கருத்து கேட்கப்பட்டது. அந்த வகையில் மிக விரைவில் அடுத்த தலைமுறைக்காக GST வரி விதிப்பு முறை அமல்படுத்தப்பட உள்ளது. அதன் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி பெருமளவு குறையும். இது நாட்டு மக்களுக்கு வரும் தீபாவளிக்கான பரிசாக அமையும். இதன் மூலம் நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் பலனடைவர். சிறு தொழில் முனைவோர், MSME நிறுவனங்கள் என அனைத்து தரப்பு மக்களும் பலனை அடைய முடியும் என பிரதமர் மோடி கூறினார். பல்வேறு பொருட்கள் மீதான GST வரியை குறைக்க வேண்டும் என தொழில்துறையினர் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் பிரதமர் மோடியின் இந்த அறிவிப்பு நாட்டு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறும் என பலரும் பாராட்டியுள்ளனர்.
इस दिवाली में आपकी डबल दिवाली का काम मैं करने वाला हूं। इस दिवाली में आपको एक बहुत बड़ा तोहफा देशवासियों को मिलने वाला है। पिछले 8 साल से हमने GST का बहुत बड़ा रिफॉर्म किया, पूरे देश में टैक्स के बर्डन को कम किया, टैक्स की व्यवस्थाओं को सरल किया और 8 साल के बाद समय की मांग है कि हम एक बार उसको रिव्यू करें। हमने एक हाई पावर कमेटी को बिठा करके रिव्यू शुरू किया, राज्यों से भी विचार विमर्श किया और मेरे प्यारे देशवासियों, हम नेक्स्ट जनरेशन GST reforms लेकर के आ रहे हैं। ये दिवाली के अंदर आपके लिए तोहफा बन जाएंगे। सामान्य मानवी की जरूरतों के टैक्स भारी मात्रा में कम कर दिए जाएंगे। बहुत बड़ी सुविधा बढ़ेगी। हमारे MSME, हमारे लघु उद्यमी, इनको बहुत बड़ा लाभ मिलेगा।